அந்த அம்மாவே ஏத்துங்க, அந்த அம்மாவை. சு ரோட்டு புள்ளாண்டே குதூகலம் தான்.
ஆ
என்ன
சந்தோஷமான நாள் மேலே நான் எத்தனை பேர் இன்றைக்கு கூட புரைய பண்ணி கொண்டிருக்கிறேன். எனக்கு மேலே
அந்த அம்மா வேற. எங்க போறீங்க? வீட்டை போறோம். வாங்க, எங்க போட்டு வாரீங்க? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
இல்லை, நான் உங்கள் பிரகீதம்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இன்றைக்கு நான் வெளியால நிற்கிறோம். என்ன நல்லா
நாங்கள் இப்போ சுண்ணாகம் டவுனுக்கு நிற்கிறோம்.
கட்டாயம்
இப்போ இன்றைக்கு ஒரு சந்தோஷமான உங்களுக்கு ஒரு நியூஸ் வந்து இப்போ சொல்ல போகிறோம்னா, கூலாக கூல் ட்ரிங்க்ஸ் ஒன்று குடிச்ச வந்து மனுஷி ஐஸ்கிரீம் கேட்கவா. நானே மேலே கூலாக குடிக்கிறது என்ன கொஞ்சம் என்ன தொண்டை கொஞ்சம் விரும்புகிற சளித்தன்மை இருந்தது. ஆனாலும் இன்றைக்கு ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் கூலாக குடிக்க போகிறோமே.
கட்டாயம். நிறைய என்னன்னு சொல்றது, ஐஸ்கிரீம் குடிச்சு கிட்டத்தட்ட இப்போ ஒன்றரை மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
குடிச்சு குடிச்சு காட்டேன். ஓகே, மேலே ஒரு சந்தோஷம். மேலே நாங்கள் எத்தனையோ நாளாக நல்ல ஒரு சாப்பாட்டா சாப்பிட்டாலும் சாப்பாடு வந்து அந்த மனசில் ஒட்டாத மாதிரி மேலே ரொம்ப இழைச்சி போகணுமே.
சாப்பிட்டு சாப்பிடாத மாதிரி என்ன
அப்படி இருந்த வகையில் இன்றைய நாள் கூட எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
அம்மா.
என்ன
ஹலோ,
சரியா, இன்றைக்கு ம வீட்டிலிருந்து முறை கோல் வந்தோண்டே இருக்குது. ஒரு சந்தோஷங்கள்லாம்.
உண்மைக்குமே இந்த மாசம் என்ன என்னன்னு சொல்ற, பங்குனி மாசம் ஒன்பதாம் தேதி கிட்டத்தட்ட ரெண்டு நாற்பத்தஞ்சு நாள்.
பங்குனி மாதம் பங்குனி மாதம் இன்றைக்கும் ஆ ஆமாம்.
ஓ போன மாசம் பங்குனி மாசம் ஒன்பதாம் தேதி அந்த நாள் மறக்க முடியாத ஒரு நாள். அதே மாதிரி இன்னைக்கு வந்து சித்திரை இருபத்தி மூணாம் தேதி. என்னன்னு சொல்ற, அந்த உலகத்திலேயே எங்களுக்கு என்னன்னு சொல்ற சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அவ்வளோ ஒரு சந்தோஷம் எங்களுக்கு வந்து மறக்க முடியாத நாள், சந்தோஷமான நாள். உண்மைக்குமே இந்த இடத்துல வந்து முதலாவது கடவுளுக்கு நாங்கள் நன்றி சொல்றோம். அடுத்தது வந்து
நாங்கள் ஏற்கனவே முதலாவது கடவுளுக்கு நன்றி சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்து போட்டோம். மேலே என்ன சொல்லுங்க, அப்போ நான் கடவுள் நம்பிக்கை என்று சொல்றது வாயால் பேசுகிற மாத்திரம் இல்லை,
கடவுளுக்கு நாங்கள் முதலாவது நன்றி சொல்றோம்.
கதைச்சாலே வருமே.
அதான் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களை நேசிக்கிற, அதாவது எஸ்கே ஃபேமிலியை நேசிக்கிற எல்லா உறவுகளுக்குமே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்னு சொன்னால், எங்களை போலவே அம்மா அப்பாவாக இருந்தாலும் சகோதரமாக இருந்தாலும் எங்களுக்கு அடுத்த கட்டம் எங்களோட ஃபேமிலியை நேசிக்கிற நீங்களும் வந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறீங்க, நிறைய கவலைப்பட்டிருக்கிறீங்க, நிறைய பேர் வந்து இவ்வளவோ கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணியிருக்கிறீங்க. உண்மைக்குமே உங்களோட பிரார்த்தனை ஒன்றுமே வீண் போகையில் இந்த நாள் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாள் உங்களுக்கு. சந்தோஷம் என்ன
சந்தோஷமான நாள் மேலே நான் எத்தனை பேர் இன்றைக்கு கூட புரைய பண்ணி கொண்டிருக்கிறேன். எனக்கு மேலே நேற்று கூட ஒரு அம்மா இரவு கதை கேட்க சொல்கிறா, தம்பி எத்தனை மணிக்கு இது நடக்கும், நான் அந்த டைம் ப்ரே பண்ணுறேன். அப்போ அது மேலே அவருடைய அன்பு வந்து அது விவரித்து சொல்ல முடியாத ஒரு அன்பு என்ன உண்மையிலே.
கட்டாயம் உண்மைக்குமே நாங்கள் சந்தோஷம். அதான் அதுவும் அடுத்தது வந்து கிருஷ்ணாண்ட அம்மா அப்பா, அதாவது என்னுடைய மாமா மாமி, அவைக்கும் வந்து எங்களை விட படிப்படியா நான் சொல்றேன், அடுத்த கட்டம் எங்களை எல்லாரையும் விட வந்து தாய் தகப்பனா இருக்கிற அவைக்கு தான் நல்ல ஒரு சந்தோஷம் இன்றைக்கு.
அதுதான். ஆமாம், நான்
அப்பெல்லாம் வந்து இருப்பா சரியா
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் இரவு சொன்னேன், நான் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட தேவையில்லை, இன்றைக்கு தம்பி வெளியால் வருமென்று நான் உறுதியாக சொல்லிட்டு வந்தேன். நான் இரவு அப்பாவுக்கு சொன்னேன், நான் இரவு அம்மாவுக்கு சொன்னேன். நான் நேற்று காலையிலையும் கால் பண்ணி அப்பாக்கெல்லாம் சொல்லிட்டு தான் வந்தேன். நான் இன்றைக்கு தம்பி வெளியால் வரும், கொண்டை குறிச்சும் கசி என்ன கவலை கோர்ஸ்லாம் நிற்கிறேன். நான் வெளியால் வந்து மேலே சரியான வெயில் இப்போ தெரியும் தானே, சித்திரை மாதம் என்ன வெயில் வைக்கேன், அவ்வளோ வெயில் வைக்க மனுஷியும் அந்த ஐஸ்கிரீம் கேட்டிருந்தவா. அப்போ இன்றைக்கு கூலாக ஐஸ்கிரீம் குடிச்சு கொடுத்து போட்டு நானும் இன்றைக்கு கூலாக குடிக்கிறேன். ஒரு எனக்கு மறு இன்றைக்கு சந்தோஷமாக குடிப்போம் என்ன கூலாக.
கட்டாயம். இப்போ நாங்கள் வந்து ஏன் வெளியால் வந்து நாங்கள்னு சொன்னால், நேற்று நாங்கள் யாழ்ப்பாணம் போயிருந்தாங்க.
அப்போ
லிதியா குட்டிக்கு பர்த்டே வருதானே. இப்போ நாங்கள் வந்து அம்மா அப்பாவை உடுப்பு வந்து
ஆமாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து அப்போ எல்லாரும் வந்து ஹோட்டலாக நிற்கிறோம். நான் வழியால் வந்து இதில் குடிக்கிறோம், கூலாக குடிக்கிறோம். எங்களுக்கு சில அலுவல் ஒன்று இருக்குது. நாங்கள் எல்லாம் முடிச்சு கொண்டு ஆனால் இப்போ வந்து அவங்களும் வந்து இப்போ சொல்லியாச்சு என்ன தம்பியாக்களுக்கு இன்றைக்கு மூன்று பேருக்கும் வந்து வழியால் விட்டாச்சு. நம்ம புனே இந்த ஆக்களை விட்டுருக்கு. சந்தோஷம், அது ஒரு பெரிய சந்தோஷம். அது உங்களுடைய நாங்கள் பெரிய சந்தோஷமாக சொல்லுகிறோம். நீங்களும் எதிர்பார்த்து கொண்டு இருந்தீங்க கன நாளாக என்ன நீண்ட நாளாக எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டு இருந்தோம் என்ன தம்பிக்கு இன்றைய நாள் வெளியால் வருவார் என்று. அந்த சந்தோஷத்தை நாங்கள் இன்றைக்கு உங்களுடைய பகிர்ந்து கொள்கிறோம். நீங்கள் நினைச்ச மாதிரி கவிதாசு, ஜாது, இப்போ தம்பி மூன்று பேரையும் வந்து இன்றைய நாள் விடுதலை செய்தாச்சு. என்ன மேலே ஒரு சந்தோஷம், பெரிய சந்தோஷம்.
நான் நான் இன்னைக்கு தான் முதல் தடவை வந்தேன், எனக்கு தெரியாதானே.
ம்
அப்போ பார்த்துருந்தேன். அவைக்கெல்லாம் சொன்னோட இன்னொரு சந்தோஷம் நெஞ்ச கடவுள் எல்லாரும் அப்படி இந்த கடவுள்கிட்ட கேட்ட மாதிரி இருந்துச்சு.
அதுதான்
உடனே கபிலா சக்கிரி எல்லாம் அப்பா அப்படி அந்த மாதிரி தம்பிக்கு அப்படியே சந்தோஷத்திலேயே அழுக வந்துட்டு தம்பிக்கு. உண்மைக்குமே எங்களுக்கு நல்ல சந்தோஷம். இன்றைக்கு வந்து எஸ்கே ஃபேமிலி சந்தோஷம் தான்.
எல்லாம்.
கபிலாஸ் இந்த அம்மாக்கள் எல்லாம் பங்கு போட்டு தெரியுமா?
ஓ அவையெல்லாம் வீட்டை போய் நம்ம எல்லாரும் படியா.
அங்க வீட்டு எங்க எங்களோட மாமி வீட்டை தான் போயிட்டேன்னு சொன்னா நாங்கள் வந்து இன்றைக்கு வடிவா சமைக்கணுமா, சமைச்சு பிள்ளை ஓ சமைக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு எல்லாம் வேற சாப்பாடு கொடுக்கணும்னு தாங்க சமைக்க போறோம்னு போட்டினோம்.
ஆமாம், எல்லாரும் முண்டா போயிருந்து ஒரு சமையல் சரியா கனநாள். ஓ
அப்போ இன்றைக்கு வந்து இப்படி ஒரு சந்தோஷத்தை தந்த கடவுளுக்கும் எங்களோட உறவுகளுக்குமே உண்மைக்குமே நாங்கள் நன்றி சொல்றோமே. என்ன திரும்ப திரும்ப நன்றி தான் வருது, வேறு ஒன்றுமே வருது இல்லை.
அதுதான் நன்றி தான் சொல்லலாமே நம்மள.
என்னால ஒரு வசனம் இருக்கு, நெடுநாள் காத்திருக்கிறது இருதயத்தை இலக்க பண்ணி போடும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கிறது.
நான்
இன்றைக்கு எங்களோட ஃபேமிலி எல்லாருக்குமே இருதயம் ஜீவ விருட்சம்.
இது ஒரு ஜீவ வெளிச்சம் எல்லாருக்கும் ஒரு ஆனந்த கண்ணீர் தானே.
அதுதான் கதைக்க கதைக்க அழுகதான் வரும். நாங்கள் ஆழமா நாங்கள் இருக்க கதைக்கல இருந்து சொன்னா இப்போ நான் வெளியால நிற்கிறோம். கட்டாயம் நாங்கள் ஒரு கதைக்கணுங்கிற சந்தோஷத்தை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ளணுமென்றக்காண்டி இப்போ நாங்கள் இதை கதைக்கிறோம்.
எங்களுடைய எங்களுடைய மேலே நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எங்களுடைய மகள் லிதியா குட்டியின் பர்த்டே இருபத்தஞ்சாம் தேதி. அந்த பர்த்டேக்கு நான் சொன்னேன், நான் உறுதியாக சொல்லியிருந்தேன், எங்களுடைய லிதியா குட்டியின் பர்த்டேக்கு தம்பி நிற்கும் எனக்கு இருபத்தி மூணு பர்த்டே, இருபத்தி மூணு பேர்ட்ட வழக்கு இருக்குது, இருபத்தஞ்சாந்தேதி பர்த்டே.
கட்டாயம் ஏன்னு சொன்னா
அது நமக்கு கடவுள் வந்து நான் நன்மை செய்வா. ஏற்கனவே எல்லாம் சொல்லியிருந்தவா, இந்த முறை பர்த்டே எல்லாம் நடக்க மாட்டேது, அப்படி இப்படி எல்லாம் செய்யலான்னு எல்லாம் சொல்லி வந்துவா. நான் சொன்னேன், நம்ம நீங்களே நம்ம அண்டை காணப்படுற சூழ்நிலையை குறித்து யோசிச்சு கொண்டிருக்கிறீர்கள். கடவுள் இந்நாள் வரையும் நன்மை தானே, நல்லதை தானே செய்து கொண்டு வந்தவர். அப்போ நல்லதை செய்வார்ன்றது நம்புவோம். அப்போ நான் அந்த விசுவாசித்ததுபடி நம் நன்மை நல்லதை செய்திருக்கிறாரு. என்ன அப்போ இன்றைய நாள் கூட நாங்கள் பெரிய ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், எல்லா உறவுகளுக்கும் பெரிய சந்தோஷம் இன்றைய நாள் தானே.
சந்தோஷம் சந்தோஷம் பொங்கி வழியுது அப்படியே.
சந்தோஷம் பொங்கி வாங்கி.
ஓ உண்மைதான்,
அப்போ நாங்கள் வந்து கடைக்கு போகணும், சுண்ணாகம் கடைக்கு போய் கொஞ்சம் லிதியாக்குரிய கொஞ்சம் பொருட்கள் வேண்ட இருக்குது. வேண்டி கொண்டு இப்போ நாங்கள் அங்கே நிற்கிறோம், எல்லாம் சும்மா தான் ஃப்ரீயாக நிற்கிறோம். அப்போ அங்கே நிற்க தேவையில்லைன்னு தான் நாங்கள் வந்து நாங்கள் வழியால் வந்து கொஞ்சம் இல்லை டவுனுக்குள்ள கொஞ்சம் சாமான் வேண்டி போட்டு உங்களோடையும் சில விஷயங்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டு நாங்கள் பிறகு திரும்ப எல்லாரோடையும் ஒன்றாகத்தான் வழியால் போவோம். என்ன அப்போ வழியால் எல்லாரோடும் ஒன்றாகத்தான் போவோம். அப்போ அதுக்காக தான் இப்போ வெயில் தாங்க முடியாத ஒரு கூலாக.
தாங்க முடியாம இதை நாங்கள் குடிச்சிட்டு இப்போ நாங்கள் போகிறோம் என்ன, அதை நாங்கள் கட்டாயம் நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்வோம்.
ஓகே சார், உங்களோட பகிர்ந்து கொள்வோமே.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் என்ன செய்ய போகிறோம்ன்றதை நாங்கள் பகிர்ந்து கொள்வோம்.
ஆமாம். அப்போ எல்லாருக்கும் சந்தோஷம் தானே, எல்லாருக்கும் சந்தோஷம்.
சந்தோஷம் மரப்ப
நீங்கள் எதிர்பார்த்திருந்தவர் உண்மையில எல்லா நிறைய நிறைய உறவுகள் இப்போ எல்லாரும் கால் பண்ணி கொண்டு நான் உள்ளுக்கு ரெண்டு வழியாக ஒருத்தருடைய மாற்றம் பண்ணி கதைக்கலாது அது அப்படின்னு நான் உங்களுக்கு விளங்கி இருக்கு. நான் இப்போ தான் வழியால் வந்த உடனே டக்கான ஃபோன் ஆன் பண்ணி போட்டு நாங்கள்
கபிலாஸ் இந்த அம்மா எல்லாம் இன்னொன்று சொல்கிறோம், கோட்ஸுக்கு பண்ணிட்டு கொஞ்சமா அவ்வளோ பண்ணிக்கிட்டாங்க, என்ன கண்டுட்டு கட்டி பிடிக்க வலிக்கிட்டாவ வந்து.
அதுதான்.
அவ்வளோ ஒரு சந்தோஷம் உண்மைக்குமே. அது தாய் தகப்பன் சந்தோஷம் அது ஈடாகாது. அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ஆமாம்,
எனக்கும் அழுக வந்துட்டு எங்கட மாதிரி சார் மச்சாளுக்கு அழுக வந்துட்டு எல்லாரும் அழுக வேணும், சந்தோஷத்துல அழுகு.
எல்லாருக்கும்.
அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. எங்களோட எங்களோட ஃபேமிலியே இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் கிட்ட நிற்கிறோம் போலோட கவலத்துக்கு.
ம் அது மாத்திரமில்லை, இவ்வளவு கிருஷ்ணா அதை பார்க்குற கண்ணு உறவுகள்
இப்போ வரப்புற வழியாக போட்டோ கூட அதை சொல்ல அந்த அம்மா இந்த என்ன பேரோ அந்த பேர் எனக்கு தெரியாது.
அந்த கிருஷ்ணா நிறைய ஹெல்பிங் செய்த உறவுகள், அந்த அம்மா அம்மா எல்லாம் எவ்வளவு எல்லாம் வந்து
ஓ எல்லாம் வந்து நின்றது, வந்து நின்றது சந்தோஷம். அவையில அழுது. நாங்கள் வீட்டை வந்து கிருஷ்ணாவை நேரில் சந்திப்போம்னு ஒரு சிலர் போயிட்டு மற்ற நிற்கணும்.
எல்லாம் வந்து வெளியில் எல்லாம் வாசலுக்கு நிற்கிதுவல் எல்லாமே ஒரு ஒரு இன்றைக்குரிய நியூஸை வந்து கேட்டுக்கொண்டு போகிறாங்க. அவ்வளோ ஒரு ஆவலோட எல்லாரும் வந்து நிற்கணும். அதுகளுக்கு மேலே சரியா சந்தோஷம் சந்தோஷம்.
உண்மைக்குமே மறக்க முடியாத ஒரு நாள்னு சொன்னா இதுதான் தான் இருக்கும். அவ்வளோத்துக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. சரி ஓகே, நாங்கள் வெளியால போவோம். என்ன என்ன நாங்கள் நிறைய நேரம் நிற்கல அதுன்னு சொன்னா போ போக வேண்டிய அலுவல் இருக்குது.
ஆமாம், இனி நாங்கள்
போயிட்டு நாங்கள் தொடர்பு.
ஆமாம்
நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து மூன்றரை இருக்கும். எங்கள் ஷேர் மச்சால் வீட்டை வடிவாக சமைச்சு சாப்பாடெல்லாம் தந்து வடிவாக சாப்பிட்டுட்டு ஆ தன்னோதெல்லாம் வடிவாக சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து லிதியா குட்டி வந்து அம்மம்மா விட்ட நின்று அவாவையும் கூட்டி கொண்டு வந்துட்டேன்.
தண்ணி தண்ணி
லிதியா குட்டி, அப்போ உங்களுக்கு எப்படி இருந்து இன்றைக்கு அம்மா அப்பா பிள்ளைய நர்சரிக்கு வரையில கூட்டியர் எப்படி இருந்தது அனுபவம்? யார் பிள்ளைய நர்சரிக்கு வந்தது?
எந்த எந்த ஆட்டோல வந்தவன்?
அந்த ஆட்டோல வந்தோவோ சு ஆ அப்போ சந்தோஷமா இருந்தது அண்டோட வேற? ஆ
நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம்? ஆ நல்ல சந்தோஷம்.
நல்ல
அப்ப யார் சாப்பாடு பிள்ளைக்கெல்லாம் தீத்தி விட்டது?
எந்த
அண்டாவோ? ஆ அப்ப என்ன சாப்பிட்ட நீங்கள்? ஆ
சோறு மீன்.
சோழ மீனுமா நெடுமா அதை சாப்பிட்ற நீங்கள்? ரெண்டாலும் கொஞ்சம் களை தெரியுது மொத்தத்தில்.
சோறு மீன்.
ஆ
சோறு மீன்.
சாப்பிட்டு நீங்கள். அப்போ அம்மா இல்லாத ஃபீலிங் தெரிஞ்சதா கவலை
இல்லை.
இல்லையாம்மா? அப்படி சொல்லி விட்டேன்.
நான் வந்து ஃபீலிங் நான் வந்து கூப்பிட்டு ஏற்றி கொண்டு வரைக்கும் சரியா நல்லா வந்து.
இல்லை இல்லை, ஏன் அப்படி வந்தோன்னா நித்திரை கொண்டு அப்போ தான் எழுப்பினது தங்கச்சி.
ஆ
ஆ ஆனால் அவக்கு சந்தோஷம் என்னம்மா?
நானா?
ஆ அந்த எழுப்பினவாவோ?
இல்லை, தங்கச்சி ஒரு
அப்போ தங்கச்சி அங்கே வரையிலையே.
வேலைக்கு இப்போ ஏன் வேலை
எப்போ இப்போ வருமோ? ஏன் தங்கச்சி இப்போ வரும்? அதானே ஏன் த ஆ கொஞ்சம் போறீங்களோ?
வேணும். கொஞ்சம் கொஞ்சம் போல
ஆ சரி, ஓகே ஓகே சரி. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ லியா குட்டியும் கூட்டி கொண்டு வந்தாச்சு.
நீ கலிந்தி
உண்மைக்குமே இன்றைக்கு காலையில் வந்து நாங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுமே சரியா டல்லாக இருக்குது, கண்ணை திறக்கவே இல்லாதான் பெக்கேன்னு ஃபேனை போட்டது நித்திர உங்குது. நாலு மணிக்கே வந்து நாங்கள் ம் நாலு மணிக்கே எழும்பிட்டோம்.
நீங்க தூங்க பிக்கியா இருக்குது.
வெக்கியாக இருக்கும் நித்திர தூங்க கடவுளே. அப்போ நாலு மணிக்கு வந்து நித்திரையால் எழும்பி நாங்கள் எல்லாம் ஜெபம் பண்ணி இந்த நாள் வந்து நல்ல சந்தோஷமா இருக்குமென்று எங்களுக்கு தெரியும்.
நோமி
கடவுள் முற்கூட்டியே எங்களுக்கு சொல்லிட்டார்.
எங்களுக்கு சந்தோஷம்.
அதாவது என்னோட மனுஷனுக்கு தான் முதல் சொன்னார் கடவுள்.
அம்மா பிச்சுட்டாரு.
அப்போ காலையிலே வந்து எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான முதல் வெற்றி என்னன்னு சொன்னால் லிதியா குட்டியோட பர்த்டேயை முன்னிட்டு எங்களுக்கு தெரியும் லிதியாவோட பர்த்டே வந்து என்னை விட அப்பாவுக்கு தெரியும், விசுவாசமாக சொல்லியிருந்தார்.
அம்மா அது
லிதியாவோட பர்த்டே வந்து நடக்கும், அதுவும் சந்தோஷமா நடக்கும். காலை மடிச்சு கொண்டுருங்கோ, ம் காலை மடிச்சுருங்க. லிதியாவோட பர்த்டே வந்து நடக்கும், சந்தோஷமா நடக்கும். லிதியா குட்டியோட உறவுகள் எல்லாரும் அந்த இடத்துல நிப்பினமெண்டு அப்பா சொல்லியிருந்தார். கட்டாயம் உண்மைக்குமே நான் ஒரு கொஞ்சம் தான் நம்பினேன், ஃபுல்லாக நம்பிலேயும் போய் சொல்லுவான். ஆனால் இவ்வளோ தூரம் வருமென்று நானும் நினைக்கல. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது இந்த நாள் வந்து.
அம்மா பிச்சுட்ட.
நாங்கள் வந்து அங்கே கோர்ட்ஸ்லேருந்து வந்து வரைக்குள்ள வந்து மோட்டர் பைக்கில் நாங்கள் போயிருந்த நாங்கள் ஒப்பிப்போம் மோ மோட்டர் பைக்கில் நான் போயிருந்த நாங்கள்.
அம்மா உனக்கு பிச்சுட்ட.
அப்போ ரோட்டால் வரைக்குள்ள அப்படி என்ன ஒரு உணர்வுன்னு சொன்னால் இந்த உலகத்திலேயே இன்றைக்கு வந்து நாங்கள்லாம் சந்தோஷமா இருக்கிறோம்ன்ற மாதிரி அவ்வளோத்துக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. என்ன சொன்னால் இந்த நாற்பத்தஞ்சு நாளும் அது சும்மா நாளே இல்லை. ஒரு கடமை வாழ்க்கை, கடமை சாப்பாடு, ஏதோ வாழ்க்கையை ஓட்டி கொண்டு போயிருந்த நாங்கள். இந்த நாள் வந்து அதான் அந்த நெடுநாள் க காத்திருக்கிற வந்து இருதயத்தை சட்டியாக இழைக்க பண்ணிட்டு அதே போல் இன்றைக்கு வந்து ஜீவ விருட்சம் போல் இன்றைக்கு நல்ல ஒரு சந்தோஷமும் குதூகலமாக இந்த நாள் வந்து முடிஞ்சுதானே. அப்படி இருக்கைக்குள்ள காலையிலேயே வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, என்னென்னாலுமே நாங்கள் வந்து லிதியா சம்மந்தமான கிஃப்ட்டுகள் வந்து சொல்ல மாட்டோம்.
காலையில் என்னைக்கு வந்து சந்தோஷமானது எங்களுக்கு அந்த இன்னும் உங்களை பலப்படுத்தினது
ஓ அப்போ கட்டாயம் அப்போ என்னென்னாலுமே நாங்கள் போட மாட்டோம்னு சொன்னபடியாக நாங்கள் அதை வந்து இதில் உங்களுக்கு காட்டல என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லி வந்து லிதியா குட்டிக்கு பிடிச்சது, அதில் அவாக்கு மிக மிக பிடிச்ச பொருள் வந்து சொன்னால் என்னன்ட்டு பாருங்க நீங்களே. இப்போ என்ன கேட்குறான்னு சொ
அந்த வளர்ச்சிக்காக ஒரு
காலை கீழே விடுங்க. ஓ அவன் வளர்ச்சிக்காக அந்த அனுப்பினவே வந்து சரியா பிரயாசப்பட்டது அதைத்தான்.
வைக்கணுமா?
அதே மாதிரி லிதியா குட்டியும் அந்த வந்த பொருட்களுக்குள்ளே இதைத்தான் தூக்கி வச்சுக்கொண்டு நிற்கிறா. இப்போ நாங்கள் இப்போதான் வந்து நாங்கள் வந்த ஒரு பத்து நிமிஷம் இல்லை உள்ளுக்குள்ள வந்து நிற்க, அம்மா அந்த லிதியா பாட்டு படிக்கிறதை எடுத்து தாம்மா, அம்மா அந்த லிதியா பாட்டு படிக்கிறதை எடுத்து தாம்மா. என்னடா பாட்டு படிக்கிறேன்னு பிறகுதானே விளங்கினது, இதுதானே வகுக்கிறான்னு சொல்லி.
அம்மா
அப்போ சரி இப்படி இருங்க அம்மா பிச்சு காட்டுறேன், வடிவா இருங்கோ, வடிவா இருந்தால் தான் பிச்சு காட்டுவேன்.
ஓப்பன் பண்ண போகிறோமா?
ம் அப்போ அவாக்கு வந்து அவளோட பர்த்டேக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்து அதில் இது ஒன்று வந்து லிதியா குட்டியோட ஓகன். லிதியா குட்டி ம் எப்படி பிடிச்சிருக்கோ? எப்படி? சூப்பர். சந்தோஷமா? என்ன சந்தோஷம்?
நல்ல சந்தோஷம்.
ஆ இந்த நல்ல சந்தோஷத்தை விரும்புகிற உறவுகள்லாம் லிதியா குட்டிக்கு இதை அனுப்பி இருந்தது.
நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம். லிதியா குட்டியோட பேர் வந்து அடுத்த பேர் வந்து நல்ல சந்தோஷம். என்ன லிதியா குட்டி என்ன பேர்?
கால் நலங்குது, கால் நலங்கு நலங்குது.
ஆ கால் ஏன் நடுங்குதோ? சரி ஓகே. அப்ப லிதியா குட்டி நோகனை வந்து நாங்கள் பார்ப்போம் என்ன அவளோட விருப்பத்தை எங்க எடுப்பான். அப்ப லிதியா குட்டி இது என்னத்துக்கு? இது இது என்ன பேர் இதுக்கு?
ஓவே
ஓவன். ஓவன் என்ன செய்ய போறீங்க?
பாட்டு பாட முடியல, நானும் வீடும் பாட்டு வேற
ஆ பாடுவீங்களோ?
மியூசிக் போட்டு போட்டு பாடு.
ஆ புறேன் அதெல்லாம் அந்த இல்லை பிள்ளைக்கு தானோ.
வட்டியை வட்டியை பிச்சு போய்விட போகணும் சைடில். அது அது சைடில் உள்ள போகிற
சந்தோஷத்தை பேருடா. அப்ப லிதியா குட்டி என்ன பிறந்தாலும் கேட்க விட்ட போறீங்களோ? ஆ ஆ
நடுவலிக்குது.
வடிவா இருக்குதோ? சு நான் வாங்க பார்த்து சொல்லுங்க வடிவா இருக்குன்னு.
சரியா இருக்கும்.
அப்படி இப்படியான இருக்கிற
ம்
பாட்டி
தாங்க நம்ம பூட்டித்தல. அதான் லிதியா குட்டி டோகன் நல்ல கலர் பிங்க்.
நாங்க பாப்போம்.
ம் ஆ இங்கே பார்த்தீங்க தா எடுத்து தரல மேம், எடுத்துருவேன் நாம.
ஆ
பாருங்க எவ்வளோ ஆவல நிற்கிறான். ஓகே இது ஓகே.
இந்த மேய்ச்சல் வைக்கணும் பிள்ளை படிக்கிற மேய்ச்சல் செட்டப்பை இதெல்லாம் பூட்டுறது.
இதெல்லாம் பூட்டுறது இதெல்லாம் பயர் எல்லாம் இதுக்காங்க கிடக்கு. இதோட மெக்கில்லாம வந்தது சு.
அது பாட்டு பாடுறேன். ஓ அதில் கொல்லி போட்டு பாடுவோம்.
ஆ ஏன் வேலை செய்யாதாம்மா? பாருண்ணா அம்மா வேலை செய்ய பண்ற. இது வந்து லிதியா குட்டிட்ட மெக். பாட்டு படிங்க, பாட்டு படிங்க, படிங்க.
ஓ பாட்டு பாடுவோம்.
வேன்
உள்ளுக்கு என்ன பேட்டரி போடும், சின்ன பேட்டரி போடணும் என்ன?
அட பேட்டி வேணும் வாங்கணும்.
ஆ
இந்த இது பாட்டு படிச்சு காட்டுங்க அப்பாவுக்கு.
சார்ஜ் போடுறது. இது வந்து உண்மைக்குமே நான் கொ கொழுவ தெரியாது.
அது சார்ஜ் போடுறவா?
இதுக்குள்ள
அது சார்ஜ் போடுறதா? அது சைட் பின்னும் சார்ஜ் போடுறது, அது மேக் போடுறது அது தான்.
மற்றொன்று வேணா விளங்கையில் நிறைய சூச்சு ஐட்டங்கள் இருக்குது தான்.
இதே கொண்டு கொழுவி போட்டு பாட்டு பாடலாம் வேணும். ம் அது எப்படி நான் பார்த்து தான்.
ஆ அப்படித்தானா?
அது மெக்கை எங்கே வச்சு போட்டால் அப்படியா?
ஆ மேக் ஆ
மெக் வச்சு போட்டால் அப்படியே கொழுவி விடுறது இல்லையா? அது வயிறு
அப்பா சேஜில் எப்படி தானே மேக் வைக்கிறோம்.
ம் வச்சுட்டு பிள்ளை முன்னுக்கு இருந்து பாடும் அமர்த்தியா
இது வந்து வார் கால்
காலா ஒரு ஒரு காலை
கொலை வர போல
அது விழாது சுற்றியான கவனம் அந்த பேட்டரி போட சரி.
வச்சு போட சரிதான்.
ம்
மெக்கே மேலே கொழி விட்டா சரி.
நிறையா அப்படி பாட்டு படிங்க பாட்டு படிங்க.
பேட்டரி மூலம் நாங்கள் இதுலேயும் பாவிக்கலாம். என்ன
ம் அது அடிப்பாடு நீங்கள் பாட்டு படிங்க. பாருங்க ஆளை பேய் காட்டவே இல்லாதான் பெம்பளை பேரும் இதே பாட்டு படிங்க வேன்
அது வட்டி போடும் இல்லாட்டி நாங்கள் இதை கொழி நானும் சரி எலக்ட்ரானிக்.
ஏன் வராது? அது வரும். இது அந்த பெம்பளை பாருங்க.
ஆமாம், இதில் என்னென்ன சிஸ்டங்கள் இருக்கு? ஏபிசிடி அந்த ஆ பார்த்தீங்களா பிள்ளை சின்ன கணக்கான விடுவானே.
இப்பவே இது எம்ஐக்கில் படிக்கிறதுக்கு ஒரு இது வந்துட்டேன்.
அவன் மெடிக்கல் பாட்டு பாடுங்க இருக்கா?
பாட்டு படிங்க. ஆ
அவர் பாட்டு ஒன்று பாடி காட்டுவோம். ஆவியான
இப்பவே அவாக்கு வரணும். லைட்டு பத்தி சத்தமெல்லாம் கேட்கணும்.
அதில் பெருமா அதில் பெரும் அவசரப்படக்கூடாது.
இந்த மூக்கொழுங்க அப்படி. இது என்னடா இப்போ வராதாம பேட்டரி. இப்போ நாங்கள் வந்து இந்த ஓகனை வந்து போட்டு பார்த்து நாங்கள் அதுக்கு வந்து பேட்டரி போடணுமோ?
பேட்டிங் பண்ணுவோமா?
பேட்டரி போட்டால் தான் வேலை செய்யும். லிதியா குட்டி இப்போ வந்து தனக்கு இதை போட்டு தர சொல்லி நிற்கிறேன். நாங்கள் பேட்டரியை போட்டுட்டு போடுவோம். ஓ பேட்டரி வாங்க போவோம் நாங்கள் இப்போ வா. இப்போ நாங்கள் இப்போ தான் வந்து நாங்கள் ம் இப்போ நாங்கள் வந்து இனி சரியான நித்திர தூக்கமாகவே இருக்குது.
எப்படி இப்போ இந்த ஓவன் பார்த்தி மெக்கெல்லாம் போட்டு படிக்கலாமா?
ஓகே அப்போ நாங்கள் லிதியா குட்டி சந்தோஷமே? ஆ நல்ல சந்தோஷம் என்ன?
நல்ல சார் சொல்லுங்க. பாய் பாய்
நல்ல சந்தோஷம் சந்தோஷம் நல்ல சந்தோஷம். வாய் திறந்துல சொல்லணும். அப்போ சந்தோஷம் இல்லை. ஓகேன்னு போட்டால் தான் சந்தோஷம். ஓகே சந்தோஷமா அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். இனித்தான் நாங்கள் வந்து குளிக்க போகிறோம். எல்லாருமே வந்து அங்கே நிற்கணும் என்ன? நாங்கள் வந்து நாங்கள் இப்போ வந்து என்னம்மா இப்போ லிதியா குட்டியோட பர்த்டேயோட நாங்கள் சந்திப்போமோ?
அதான்
ஆ லிதியா குட்டியோட பர்த்டேயோட சந்திப்போமே. இப்போ இன்றைக்கு வந்து லிதியாவோட சித்தப்பா வந்த உடனே அங்கே எல்லாரும் கேட்குறோம். அப்போ என்ன லிதியாவோட பிறந்த நாள் செய்கிறது ஒன்று மாதிரி. ஓகே ஒரு நார்மலாவது எங்களால் இயன்ற அளவு செய்யத்தான் வேணுமே லிதியா குட்டி. ஏன்னா கடவுளே விருப்பப்படுறாருன்றது தெரியுது. நாங்கள் சோர்ந்து போனாலும் கடவுள் எங்களை பலப்படுத்துறார். கடவுள் நிறைய சப்போர்ட் பண்ணுறாரு என்ன?
அது
ஓரளவாவது நாங்கள் செய்யத்தான் வேணும். மூன்று வயசு பிறந்த நாள் லிதியா என்ன? செய்வோமோ செய்ய வேண்டாமோ? ஆ
கடவுளை நம்பிக்கையா அந்த டேட்டை இருபத்தி மூண்டா போகணும்.
செய்வோமா?
ஒரு இருபத்தஞ்சு வந்து என்ன இல்லை
அதுதான். அப்ப உண்மைக்குமே சந்தோஷம். லிதியா குட்டி லக்கி, லிதியா குட்டி லக்கி லக்கி.
லக்கி கேர்ள்.
டக்குங்க
பாருங்க என்ன செய்ய என்ன செய்றீங்க?
பாட்டு பாடு,
டக்குங்க.
ஆ
பாட்டு பாடு, மாவியான பாட்டு.
அம்மா
ஆவியானவரே. சரி ஓகே, அப்போ நாங்கள் இதோட வீடியோ முடிச்சு கொள்வோம். மிகவும் சரியான டயர்டாக இருக்கம்மா, நான் குளிச்சுட்டு போகிறோம். நல்லையா கூட எங்கே போகிறோம்?
உங்க திட்டுவாங்க திட்டுவாங்க.
எங்கே போகிறீங்க? ஆ அம்மா சுண்டு
பத்தி வேணும்.
பேட்டரி வாங்கி போட்டு ஒரு சத்தம் கேட்டால் தான் நாளைக்கு சந்தோஷம்.
அது வீடு செய்யாது.
வேலை செய்யாதாம கடவுளே. சரி அப்போ சித்தப்பாவோட கதைச்சினீங்களோ?
இல்லை.
ஏ ஏன் கதைக்குது?
டேஷ் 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 ஐஸ் ஐஸ்.
ஆ ஆ விளங்கல ஐசோ. சரி ஓகே, இதோட இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மைக்குமே மறுபடியும் வந்து எல்லா உறவுகளுக்குமே நன்றி. நிறைய பேர் வந்து கோல் பண்ணி கொண்டே இருக்கணும். என்ன நாங்கள் அங்கே நின்று நாங்கள் இப்போ வந்து கொஞ்சம் எல்லாம் தெரியாத போனது சரியான வெஜ்ஜில் சரியான இதாக கிடக்குது. அப்போ அதால் வந்து நாங்கள் ஆன்சர் பண்ணல. அப்போ எங்களோட சேனல்லையும் வந்து கட்டாயம் நாங்கள் வீடியோ போடுவோம். காலமே நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருந்தோம். நாங்கள் ஒரு நம்பிக்கையில் நாங்கள் கழிச்சு போட்டிருந்தோம் நாங்கள் அந்த வீடியோ. இப்போ வந்து நாங்கள் வந்து சந்தோஷமான ஒரு காணொலியாக நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். எங்களோட உறவுகள், எங்களை நேசிக்கிற உறவுகளுக்கும் இன்றைக்கு வந்து நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
தப்புனுங்க தப்புனுங்க கம்முனுங்க தப்புனுங்க.
பாய்.